Hello friends, welcome back to our channel. என்ன தான் ஏதோ மருந்தடித்து பார்த்தாலும் அடிக்கிற வெயிலுக்கு காராமணிலாம் ஒரு நாளே காஞ்சிருச்சு. அதனால தாங்க ஆள் எதுவும் அதிகமாக வரல, அஞ்சு ஆள் தான். ஸோ வாழைக்காய் பொரியல், கிளிப்போட்டு சாம்பார் சாதம்லாம் செஞ்சு வச்சுட்டு கொல்லைக்கு தண்ணி எடுத்துகிட்டு போய் காலையிலே வச்சுட்டு வந்துட்டேன். வரவங்களை வச்சு அறுக்கலான்னு பார்த்தேன். முதல்ல வழியாக மூணு ஆள் தான் வந்திருந்தாங்க. கொஞ்சம் லேட்டாகும்போது இன்னும் ஒரு மூணு ஆள் வந்திருந்தாங்க. அவங்கள வச்சுட்டு தாங்க இன்றைக்கி அறுத்துட்ருக்கோம். சரி, எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட் டே அறுவடை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் அவுட் ஆகும் தான். லாஸ்ட்டு ஒரு ஒன் வீக் முன்னாடி கூட மருந்தடித்தேன். அதெல்லாம் எதுவும் ஆகல. ஃபுல்லாக ட்ரையாக ஒரு மாதிரியாக காஞ்சி சரகு மாதிரி ஆகிடுச்சி. அப்படியே அறுவடை பண்ணாமல் விட முடியாது. அதனால தாங்க ஆள் வச்சு அறுத்துட்ருக்கேன். அப்படியே சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து நானும் ஆடும் கூட ஒரு சாப்பாடை சாப்பிட்டுட்டு மணி லெவன் ஓ கிளாக் மேலே அறுக்கவும் முடியாது. வெயில் ஏற ஏற காராமணி கொட்ட ஆரம்பிச்சிடும். இதுதாங்க இன்றைக்கி அறுவடைக்கு நாங்கள் ப்ரிப்பேர் பண்ண சாப்பாடு. ஆளும் கூட உட்காந்து நானும் சாப்பிட்டேன். நல்லா இருந்துச்சு அந்த ஃபீலிங் கூட. நீங்கள் வயலில் வேலை செய்யும்போது ஆளும் கூட உட்காந்து சாப்பிடுவீங்களா? உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும்? நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்கன்னு மறக்காமல் எங்கள் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே லைக் போட்டுகிட்டே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.